அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 179வது நாள், பாடல் 177. அதிகாரம் மறை பிறர் அறியாமை என்பதை தொகுத்ததிலே முதல் பாடலை பார்க்க இருக்கிறோம். கற்றத்தார் நற்றார் என சென்று ஒருவரை அற்றத்தால் தேறார் அறிவுடையார், கொற்ற புள் ஊர்ந்து உலகம் தாவிய அண்ணலே ஆயினும் சீர்ந்தது செய்யாதார். இதில் மகாவிஷ்ணுவை பற்றிய ஒரு குறிப்பை சொல்லுகிறார். எப்போதும் வெற்றியே அடையக்கூடிய கருடன் மீது ஏறி இந்த உலகத்தையே அளந்த பெருமாளாக இருந்தாலும் அவர் செய்கிற காரியத்தில் தனக்கு ஒரு பலன் இருக்கும் என்று எண்ணுவாராம். என்ன பலன்? நல்ல பக்தன் கிடைப்பான் என்று நினைக்கலாம். அப்படி பெருமாளே தான் செய்கிற காரியத்திலே ஒரு பலன் கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதாக இருந்தால் சாதாரண மனிதர்கள் அப்படி எண்ணாமல் இருக்க முடியுமா? எனவே யாரையாவது நம்பி ஒரு வேலையை கொடுத்தால் அவர் அதை மறைத்து செய்வாராயின் அவரோடு நாம் இணக்கமாக இருந்து அந்த வேலையை முடிக்கக்கூடாது. அவரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் மறைத்து செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடியவரிடம் நாம் ஒரு வேலையை கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிற பாடல். நாம் ஒருவரை நம்பி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அவர் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருக்கணும். எனவே அறிவுடையார் என்ன செய்வார்கள்? தன்னை ஏமாற்றுவான் என்று ஒருவன் தெரிந்தால் அவனிடம் அந்த வேலையை ஒப்படைக்க மாட்டார்கள் என்று சொல்ல விளக்கத்தை கொடுக்கக்கூடிய பாடல். மறைத்து செய்யும் காரியத்தின் கண் யாராக இருந்தாலும் யார் செய்தாலும் நம்பக்கூடாது. அது பெருமாளே செய்தால் கூட நம்பக்கூடாது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். கற்றத்தார் நற்றார் என சென்று ஒருவரை அற்றத்தால் தேறார் அறிவுடையார், கொற்ற புல் ஊர்ந்து உலகம் தாவிய அண்ணலே ஆயினும் சீர்ந்தது செய்யாதார் இல். கொற்ற புல் என்றால் எப்போது வெற்றியை உடைய கருடன், புல் என்றால் பறவை, கருடப்பறவை மீது உலகமெல்லாம் ஏறி உலகத்தில் தெரியக்கூடிய உலகத்தையே அளந்த பெருமாளாக இருந்தாலும் என்று பொருள். ஆக நாம் ஒப்படைக்கிற வேலையை ஒருவன் மறைத்து செய்வானால், நமக்கு தெரியாமல் செய்வான் என்று சொன்னால் அவனிடம் அந்த வேலையை அறிவுடையவர்கள் ஒப்படைக்க மாட்டார்கள் என்று விளக்குகிற பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.